எல்லாருக்கும் வணக்கங்க. Nonveg சுவையில் முட்டைக்கோஸ் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எடுத்து வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. இது கூட காரத்துக்கு எவ்வளோ மிளகா தேவையோ அந்த அளவு நம்ம வந்து வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பில் போட்டு வறுத்துக்கலாங்க. அப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு.
நாம் Nonveg செய்யாத நாளில் Nonveg சாப்பிடணும் போல் இருக்குது, அந்த டெம்டிங்காக இருக்குது அப்படின்னா இந்த குழம்பு வச்சு பாருங்கள். நான்வெஜ்ஜை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு அவ்வளோ ருசித்து சாப்பிடுவாங்க.
இது வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. வேகமாக வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இதை வந்து ட்ரையாக வந்து அரைச்சிக்கலாம். அடுத்தது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வணக்கிக்கணுங்க. இந்த ட்ரை மசாலாவை தனியாக அரைச்சிட்டு இது கூட அந்த ட்ரை மசாலாவை மறுபடியும் ஆட் பண்ணி இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வந்து இந்த தோல் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கணும். இப்போது இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய், அதை வந்து நீங்கள் துருவியும் போட்டுக்கலாம், இல்லை வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக அரிஞ்சும் போட்டுக்கலாங்க. இதையும் இது கூட போட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கணும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மசாலாஸையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்தது வந்து முட்டைக்கோஸை வந்து வணக்கி விட்டுறலாம். இதுக்கு முட்டைக்கோஸ் அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க. இப்போது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கொஞ்சம் சீரகம், சோம்பு இது ரெண்டும் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுறணுங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், வரமிளகா போட்டு ரெண்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வந்து வாஷ் பண்ணி வச்ச முட்டைக்கோஸை இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா இது நல்லா வந்து தண்ணி விட்டு வதங்கி வருங்க. இந்த டைமில் இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வந்து வரமிளகாயும் போட்டிருக்கோம், தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகா போட்டிருக்கோம். ஸோ காரத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நாம் அந்த அரைச்ச மசாலாவை 2 மசாலாவும் ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கோம். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம்.
இது நல்லா ஊற்றி இது நல்லா வேக விடணுங்க. இந்த டைமில் உப்பு சரி பார்த்து நீங்கள் போட்டுக்குங்க. ஏற்கனவே நம்ம காய்க்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கு அளவு பார்த்து உப்பு போட்டுக்குங்க. உப்பு அதிகமாக போயிடப்போகுது. போட்டுட்டு ஒரு ரொம்ப ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி நல்லா கொதிச்சு வருதுன்னு. முட்டைக்கோஸ் வந்து சீக்கிரம் வெந்து வந்துடுங்க. இப்போ குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்குதுங்க. இந்த டைமில் எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்கிற டைமில் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான முட்டைக்கோஸ் குழம்பு ரெடிங்க.
சாப்பாட்டு கூட அப்புறம் வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி இது எல்லாத்துக்கூடயும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.